அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். யார் ஜலலக்கணத்தில் போய் பிறக்காங்க? ஜலலக்கணம், ஜலம்னா கடகம், துலாம், சாரி விருச்சிகம், மீனத்தில் போய் பிறக்காங்களோ அவர்களுக்கு என்னது பிரச்சனை, என்ன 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 பிரச்சனையை சந்திப்பாங்க அப்படின்னா, ஜலலக்கணத்திற்கு வந்து அடுத்த ஸ்டேஜில் உள்ள லக்கணம் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நெருப்பு. நாலாவது லக்கணம் காற்று. அப்போ ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு காற்றும் நெருப்பும் பிரச்சனைக்குரியது. காற்றும் நெருப்பும் வந்து என்ன சொன்னான்னா பிரச்சனைக்குரியது. அப்போ அந்த காற்றும் நெருப்பும் பிரச்சனைக்குரியது அப்படின்னு சொல்லி வரும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி ஒரு ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு நெருப்பு என்று என்று சொன்னால் சந்ததி விருத்தி. நெருப்பு என்பது என்னது? சந்ததி விருத்தி. காலபுருஷனுடைய ஒன்று அஞ்சு ஒம்பது நெருப்பாக வந்துடுது. ஒன்று என்பது நாமாகவும், ஐந்து என்பது புத்திரஸ்தானம் தாத்தா, ஒம்பது கூடிய பாக்கியம் என்பது நம்மளுடைய அப்பா. அப்போ எந்த ஒரு ஜலலக்கணத்தில் யார் பிறந்தாலும் அவர்களுக்கு பாதிப்பு என்பது என்ன சொல்லலாம்னா வந்து முன்னோர்கள் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடிய ஹெரிட்டேஜ் சார்ந்த விஷயத்தில் பாதிக்கப்படுவார். இந்த ஹெரிட்டேஜ் என்பது என்னது என்ப என்னது என்ப என்ன என்பது என்ன? பூர்வ புண்ணியம். பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஒன்று அஞ்சு ஒம்பது பாதிக்கப்படும். அது இவர்களுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு விதத்தில் வந்து எத்தனாம் இடமாக வரும் அப்படின்னா வந்து அந்த நெருப்பு தான் வந்து என்ன சொன்னான்னா பூர்வ புண்ணியம். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் என்ன சொன்னான்னா ரெண்டு ஆறு பத்தாம் பாவமாக வரும். ரெண்டு ஆறு பத்தாம் பாவமாக வரும். அப்போ இந்த ரெண்டு ஆறு பத்தாம் பாவமாக வருகின்ற காரணத்தினால நமக்கு என்ன பாதிப்பு வரும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா, இவர்கள் வந்து இவர்கள் முன்னோர் செய்த குலத்தொழிலை வந்து செய்தார்கள் என்று சொன்னால் பாதிப்பு வரும், உறுதியாக பாதிப்பு வரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து அந்த காலபுருஷ தத்துவத்திற்கு வந்து ஒன்று அஞ்சு ஒம்போதாக இந்த நெருப்பு வந்து ஜலத்துக்கு வருகின்ற காரணத்தினால் முன்னோர்களுடைய ஆகுதிகள் வந்து பெரிய பயன்பாடு உள்ளதாகவும், அந்த முன்னோர்கள் சார்ந்த வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஆசீர்வாதங்கள் இவர்களுக்கு கிடைக்காது.
ஆசீர்வாதங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குலதெய்வம் பெரும்பாலும் இவர்களுக்கு அதிகமாக நல்லா வேலை செய்யாது. குலதெய்வம் அதிகமாக வேலை செய்யாது. குலதெய்வம் அதிகமாக வேலை செய்யாது. காரணம் வந்து அது அது சார்ந்த ஒரு பூதம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு ஐம்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும், ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே வேலை செய்யாது. எப்பயுமே நம்மளுடைய லக்கணத்திற்கு ரெண்டாவது லக்கணமோ ஆறாவது லக்கணமோ பத்தாவது லக்கணத்தை நம்ம எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு பயன்படுத்தலாம்? பகலில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இரவுக்கு அது வந்து காரகத்துவமாக வராது. ரெண்டாயிரம் பத்து எண்பது எண்பது இரவுக்குத்தானே காரகமாக, பகலுக்கு தானே காரகமாக வரும். அப்போ இரவுக்கு காரகமாக வராது. அப்போ என்ன சொன்னான்னா அந்த அது நெருப்பாக இருக்கிற காரணத்தினால நம்மளுடைய முன்னோர்களுடைய வந்து என்ன சொன்னான்னா ஆசீர்வாதங்கள் இல்லாத ஒரு தன்மை கண்டிப்பாக இருக்கும். இது ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவங்க நல்லா செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய ரெண்டாம் இடம் வந்து ஒருத்தருக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இப்போ மீனத்தில் பிறந்திருந்தாருன்னா அந்த மீனத்திற்கு வந்து மேசம் ரெண்டாவது லக்கணம் வரும். கடகத்தில் பிறந்திருந்தாருன்னா சிம்மம் ரெண்டாவது வீடாக வரும். அதுக்கடுத்து விருச்சிகத்தில் போய் பிறந்தாச்சுன்னா தனுசு வந்து ரெண்டாவது வீடாக வரும். இதில் இவர்கள் ஒரு ஐம்பது பர்சன்ட் பாதிக்கப்படுவாங்க. அதை நீங்கள் செக் பண்ணுங்க. அதற்கடுத்து ஒவ்வொரு லக்கணத்திற்கும் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய மகிழ்ச்சி ஸ்தானம். மகிழ்ச்சி ஸ்தானம் என்பது எது? இந்த மகிழ்ச்சி ஸ்தானம் என்பது என்ன சொன்னான்னா மிதுனம், துலாம், கும்பம் தான் மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய விருத்தி, மகிழ்ச்சி என்பது விருத்தி. இந்த மகிழ்ச்சி என்ற விருத்தியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து எது முக்கியத்துவம் பெறுகிறது என்று சொன்னால் இளைய சகோதரம், அதற்கடுத்து ஏழாம் இடம், அதுக்கடுத்து பதினோராம் இடம். இது காலபுருஷ தத்துவம். இது இவர்களுக்கு என்ன சொன்ன நாலு எட்டு பன்னெண்டாக வந்துடுது. நாலு எட்டு பன்னெண்டாக வந்துடும். அப்போ நாலு எட்டு பன்னிரெண்டாக வரும்போது இப்போ மீனத்துக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மிதுனம் வந்து நா நாலாம் இடமா நா நாலாம் இடமாக வரும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா துலாம் வந்து எட்டாம் இடமாக வரும். அது வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கும்பம் வந்து பன்னிரெண்டாம் இடமாக வந்துடும். இதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த இந்த மூணாம் மூணு ஏழு பதினொன்று என்பது விருத்தி. மனைவி வந்த பிறகு தான் நமக்கு வந்து விருத்தி வரணும். அவர்கள் மூலமாக தான் குழந்தை குட்டி வளர்ச்சி ஒரு குடும்பத்தில் வந்து ஆலமரம் மாதிரி ஆகும். இதில் ஏதாவது ஒரு என்ன சொன்னாலும் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும், தடைகள் இருக்கும், இதில் சங்கடங்கள் இருக்கும், மன மகிழ்ச்சி இருக்காது, மன மகிழ்ச்சி இருக்காது. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா மன மகிழ்ச்சி இருக்காது. அதற்கடுத்து என்ன சொன்னான்னா ரெண்டு ஆறு பத்து என்று சொல்லக்கூடியதுலேயும் வந்து ஒரு மகிழ்ச்சி இருக்காது. அது வந்து என்ன சொன்னால் காலபுருஷனுக்கு ஒன்று அஞ்சு ஒம்பதுலையும் இவர்கள் எதனால் பாதிக்கப்படுவார்கள்? ஜலலக்கணத்தில் பிறந்தவர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடிய நெருப்பாலும் நாலு எட்டு மூணு ஏழு பதினொன்று என்று சொல்லக்கூடிய காற்று இதனால் பாதிக்கப்படும். அப்போ என்ன சொல்கிறான்னா, இது உயிர் சார்ந்த ஒரு விஷயம், உயிர் சார்ந்த ஒரு விஷயம். ஒரு ஜலலக்கணத்தில் வந்து ஒருத்தர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்பயுமே தன்னுடைய உடம்புடைய வந்து என்ன சொல்ல சூடு, உடம்புடைய சூடை வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி நல்லா வச்சுக்கிடணும். ஏன்னா இந்த காற்று மனித வாழ்க்கையில் வந்து காற்றும் நெருப்பும் என்னது தெரியுமா? அதான் உயிர். ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா வந்து டாக்டர்கிட்ட போனீங்கன்னா கண்ணை நல்லா வந்து என்ன சொன்னான்னா வந்து விரித்து பார்ப்பாங்க, எதுக்கு வெப்பம் எப்படி இருக்கிறது என்று. ஒரு மனுஷன் கீழே விழுந்துட்டான்னா என்ன சொன்னான்னா மூச்சைத்தான் தொட்டு பார்ப்பாங்க, மூச்சு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு. அப்போ இந்த ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே உடல் சார்ந்த, உயிர் சார்ந்த, பிணி சார்ந்த அனைத்து விஷயத்துலேயும் வந்து இவங்க ரொம்ப கவனத்தோடே வந்து செயல்பட்டுட்டே வரும். கவனத்தோடு செயல், கவனம் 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 கவனம். அப்போ இவர்களுடைய உடலில் என்ன இல்லை? இவருடைய உடலில் நெருப்பு என்று சொல்லக்கூடிய சக்தியும் காற்று என்று சொல்லக்கூடிய சக்தி வந்து காற்றுக்கு நூறு பெர்சன்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வேல்யூஷன் இல்லை. காற்றுக்கு நூறு பெர்சன்ட் வேல்யூஷன் இல்லை. அதற்கடுத்து நெருப்பு ஐம்பது பெர்சன்ட் இருக்கும். இதை இவர்கள் எப்ப எப்படி மெயின்டைன் பண்ணுறது? இதுதான் அவங்களுடைய பிரச்சனை பிரச்சனை. இதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இப்போ ஒரு மீன லக்கணத்தில் போய் பிறந்து ரெண்டாம் இடத்தில் ஒரு கிரகம் வந்து விட்டால் அது ஐம்பது பர்சன்ட் தான் வேலை செய்யும். மீன லக்கணத்தில் போய் பிறந்து நாலாம் இடத்துல ஒரு கிரகம் வேலை செஞ்சுட்டா அது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து சுத்தமாக வேலை செய்யாது. ஏன்னா அந்த மீன லக்கணம் வந்து நாலாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது, எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது, பன்னெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்ள முடியாது. தொடர்பு கொள்ளாத ஒரு இடத்தில் இருந்து கொண்டு, லக்கணம் இருந்து கொண்டு எப்படி அந்த இடத்தில் இருக்கின்ற ஆகுதியை வாங்க முடியும்? கனெக்டிவிட்டி கிடைக்காது. ரெண்டாம் இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஜலலக்கணத்திற்கு வந்து ரெண்டாம் இடத்திற்கு வந்து ஐம்பது பர்சன்ட் கண்டிப்பாக வேலை செய்யும். அப்போ இதை எப்படி இந்த குறைகளை சரிபடுத்துவது அப்படின்னு சொல்லி வரும்போது சுத்தமாக கிடைக்காத காற்று என்று சொல்லக்கூடிய ஒரு அறுக்கோணம் போடும். அறுக்கோணம் என்பது காற்று. இந்த அறுக்கோணத்தை வந்து போட்டு வந்து அதில் நடுவில் சென்டரில் வந்து அழகான புள்ளி வைங்க. அதற்கடுத்து அந்த காற்றுக்கு கீழே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நெருப்பு. நெருப்பு வந்து முக்கோணம். இந்த முக்கோணத்தை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நல்லா வெர்டிக்கல் சைஸாக போட்டு அதில் நடுவில் ஒரு புள்ளி நல்லா டாட்டு நல்லா பார்க்குற மாதிரி ஒரு டாட் வச்சுட்டு ஒரு ஏ ஃபோர் சைஸில் வந்து என்ன சொன்னோன்னா அழகாக அந்த அறுக்கோணம் படம், அறுக்கோணத்துக்கு நடுவில் வந்து என்ன சொன்னோன்னா வந்து அந்த டாட்டு, கீழே அதுக்கு கீழே வந்து என்ன சொன்னோன்னா நெருப்பு. இது எது இல்லாததை முதல்ல அதிகமாக தூண்டணும், இருக்கிறத வந்து என்ன சொன்ன நார்மலாக ஐம்பது பர்சன்ட் தூண்டினாலே போயிடும். அப்போ இந் இந்த நபர்கள் ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள், ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நெருப்பு என்று சொல்லக்கூடிய நெருப்பு என்று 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 அதாவது காற்று என்று சொல்லக்கூடிய காற்று பூதத்தை வந்து நன்றாக இயக்கணும். அந்த அந்த காற்று பூதத்திற்குண்டான மந்திரம் என்ன?
ஓம் யம் ரீயும் ஓம், ஓம் யம் ரீயும் ஓம், ஓம் யம் ரீயும் ஓம் என்று சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு தான் காற்று பூதத்தை இயக்கக்கூடிய மந்திரம். அதை நாம் அடிக்கடி வந்து ஒரு நாளைக்கு வந்து நூற்றி எட்டோ நூற்றி எட்டுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் சொல்லலாம். டெய்லி வந்து அதை சொல்லணும். அதற்கடுத்து வந்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு வந்து நெருப்பு பூதத்தை எப்படி இயக்குவது, அதற்குண்டான மந்திரம் என்ன சொன்னான்னா ஓம் ரம் சவ்வும் ஓம், ஓம் ரம் சவ்வும் ஓம், ஓம் ரம் சவ்வும் ஓம். இப்படி வந்து என்ன சொன்னான்னா இவங்க வந்து என்ன சொன்னான்னா பிரயோகப்படுத்தணும். இதை பிரயோகப்படுத்தி வந்து என்ன சொன்னான்னா உணவில் என்ன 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 சேர்த்துக்கிடணும், உணவில் என்ன சேர்த்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா காற்று பூதத்திற்கு வந்து துவ துவர்ப்பு அதிகமாக சேர்க்கணும். துவர்ப்பு அதிகமாக சேர்த்துக்கணும். துவர்ப்பு அதிகமாக சேர்த்து சேர்த்துக்கொள்ள கொள்ள கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா வந்து என்ன சொன்னோன்னா நல்லா வந்து என்ன சொன்னோன்னா அந்த காற்று பூதம் செயல்பட ஆரம்பிக்கும். அதற்கடுத்து என்ன சொன்னா இந்த காற்று பூதம் குறைவாக உள்ளவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து பச்சை கலர் துணியை அதிகமாக கர்ச்சிப்பாக யூஸ் பண்ணலாம். உள்ளாடைகளில் வந்து அந்த பெண்களாக இருந்தால் இன்ஸ்கேட்டு, பாடிஸு, ப்ரா இதெல்லாம் பச்சை கலரில் போடுவது உங்களுடைய உடம்பில் வந்து என்ன சொன்னால் அந்த வலிமையை வந்து கூட்டி கொடுக்கும், க கலரால் வந்து கூட்டி கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா வந்து இவர்கள் இந்த தண்ணீர் குடிப்பதெல்லாம் இருக்கு இல்லையா, தண்ணி தண்ணீர் குடிக்கிறது இந்த காற்று பூதம் கம்மியாக இருப்பவர்கள், காற்று பூதம் கம்மியாக இருப்பவர்கள் வெண்கலம், அந்த காலத்தில் வெண்கல செம்பு இருக்கும், வெண்கல கும்பா இருக்கும். அதனால் ஏன் சாப்பிட்டாங்கன்னா இந்த சக்திகளை பெறுவதற்காகத்தான். அப்போ வெண்கலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல வந்து வெண்கலத்தில் வந்து கடையில் நீங்கள் வந்து பித்தளை கடையில் போய் வெண்கலத்தில் வந்து என்ன சொன்னான்னா தண்ணீர் குடிப்பதற்கு ஒரு இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டு தண்ணீர் குடிங்க, பச்சை கலரை யூஸ் பண்ணுங்கள். மந்திரம் ஏற்கனவே ஓம் எம் ரீயும் ஓம் அப்படிங்கிறத சொல்லணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னால் நெருப்பு பூதத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா அதிகமாக நீங்கள் என்ன சொன்னால் சிகப்பு கலர் யூஸ் பண்ணுவது நல்லது. எப்போ வந்து ஜலபூதத்தில் பிறந்தீர்களோ நெருப்பையும் காற்றையும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு பிரச்சனை. அப்போ நெருப்புக்கு வந்து என்ன சொன்னால் முக்கோணத்தை யூஸ் பண்ணுங்கள், சிவப்பு கலர் கர்ச்சிப் யூஸ் பண்ண, சிவப்பு கலர் உள்ளாடைகளை அதிகமாக அணிவது உங்களுக்கு அந்த பலவீனத்தை வந்து என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக போக்கிரும். நெருப்பு என்று சொன்னால் கொஞ்சம் காரம் நல்லா வந்து சுண் நல்லா சுளீருங்கிற மாதிரி சாப்பிடணும். துவர்ப்பு வந்து என்ன சொன்னாலும் நல்லா சாப்பிடணும். இப்படி இந்த ஜலலக்கணத்தில் போய் பிறந்தவங்க இந்த நடைமுறையை வந்து என்ன சொன்னான்னா வந்து வாயுக்குண்டான அறுக்கோணம் போட்டு அதில் ஒரு டாட் வச்சிடணும். அதுக்கு கீழே வந்து என்ன சொன்னா முக்கோணம் போட்டு அதில் நடுவில் டாட் வச்சிடணும். மந்திரங்களை உங்களுடைய பார்வையில் படும்படி நீங்கள் வந்து வைத்து வந்து அதை பார்க்க பார்க்க அந்த சக்திகள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நெருப்புக்குண்டான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா காற்றுக்குண்டான ஸ்தலம் ஆகிய காளகஸ்தி போயிட்டு வரலாம். நெருப்புக்குண்டான ஸ்தலம் வந்து என்ன சொன்னால் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வரலாம். அல்லது உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற ஏதாவது பஞ்சபூத ஸ்தலங்கள் இருந்தால் இதை நீங்கள் நடைமுறைப்படுத்திகிட்டே வரணும். இது வந்து இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனால் இது சர்வசாதாரணமாக நம்ம சொல்லிடுறோம். இதை ஒரு பெரிய பில்டப் கொடுத்து அப்படியாக அப்படியாக்குன்னு சொல்கிறது கிடையாது. ஏன்னா பிரபஞ்சம் வந்து யார் யாருக்கு இதை பார்க்க கொடுத்து வைக்கிறதோ, யார் யார் இதை நேசிக்கிறீர்களோ, கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வீடியோ அப்படிங்கிறத வந்து முதல்ல வந்து நேசிக்கணும். உங்களுக்கு ஏதோ வந்து ஒரு ஈர்ப்பு சக்தியை கொடுப்பது வந்து ஈர்ப்பு சக்தியை கொடுக்குற மாதிரி பேசிடலாம். நேற்று ஒரு வீடியோ பார்க்குறேன், அஞ்சாம் தேதி பிறந்தவர்கள் அதை கையில் வச்சுக்க, இந்தாம் தேதி ஏழாம் தேதி பிறந்தவங்க இதை கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்ம வந்து அதை கையில் வச்சுருந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். ஆனாலும் அதில் கொடுத்துருக்கிற தலைப்பு வந்து என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதிக்கு நீங்கள் எந்தெந்த பொருளை கையில் வைத்து கொண்டால் பெரிய பணக்காரராவே அப்படின்னு போட்டாங்க. அப்போ அதுக்கு வேகமாக பார்க்குறீங்க. நம்ம தலைப்புகளோ தன்மைகளோ ஒரு எப்பயுமே என்ன சொன்னான்னா வந்து நாம் ஒருத்தரை ஈர்த்து உள்ளே போய் பார்த்த பிறகு வந்து ஆமாம் இந்த சாரு இப்படித்தானா அப்படிங்கிற ஒரு பேர் நமக்கு வேண்டாம். நம்ம தலைப்பு வந்து நமக்கு அந்த நேரம் என்ன தோணுதோ ஈர்க்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் கிடையாது. ஈர்க் ஈர்த்து அவர்களை இதில் இந்த வீவர்ஸில் வந்து பெருசாக வாங்கி நம்ம பெரிய சம்பாத்தியம் பண்ண வேண்டிய அவசியம்லாம் கிடை கிடையாது. நமக்கு கிடைக்க வேண்டியது கடவுள் கண்டிப்பாக அனுப்புவார். நீங்கள் வந்து எல்லோரும் கிளாஸ் எடுக்காங்க, நான் ஏன் கிளாஸ் எடுக்கலை? ஒரு வீடியோ பார்க்குறேன், பஞ்சபூத சக்தியை சரிப்படுத்துவது எப்படி எப்படி நாங்கள் இந்த நேரத்தில் கிளாஸ் பண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு ஒரு பென்ட்ரைவ் ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்குங்கிறான். நான் ஏதாவது இன்றைக்கி வரைக்கும் சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு ஆண்டுகளாக வந்து கண்டினியூவாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நல்லா நான் டாலரேட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஏதாவது என்ன சொன்னேன்னா என்ன இப்போ தான் ஒரு மோதிரம் வலம்புரி சங்கு, மோதிரம் வலம்புரி சங்கு, அதுக்கடுத்து என்ன சொன்னால் பாதரசத்தில் செய்யப்பட்ட விநாயகர் ரசமணி வாங்குங்கன்னு சொல்வதற்கு காரணம் நிறையா வந்து என்ன சொன்னான்னா வந்து நம்ம வீட்டில் அது காலங்காலமாக இருக்கக்கூடியது. இது காலங்காலமாக பிரபஞ்சத்துடைய ரகசியங்களை ஈர்த்து கொடுத்து அதன் மூலமாக ஒரு வழிபாடு தன்மைகளை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் எல்லா மனிதனும் வந்து பிறப்பு லக்கணத்திற்கு எந்த பூதம் நமக்கு வலிமை இல்லாமல் இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்போ நீர் பூதத்திற்கு காற்றும் நெருப்பும் சரியாக வேலை செய்ய, காற்று சுத்தமாக வேலை செய்யாது. காற்று என்பது சந்தோஷம், நெருப்பு என்பது என்ன சொன்னா விருத்தி.
ஹெரிட்டேஜ் ஒன்று அஞ்சு ஒம்பது. காற்று என்பது மூணு ஏழு பதினொன்று. இது இந்த மூணு ஏழு பன்னெண்டு பதினொன்று வந்து விருத்தி பிரச்சனைக்குரிய நபர்கள் இவங்க தான். ஒன்று அஞ்சு ஒம்பது பிரச்சனைக்குரிய நபர்கள் இவர்கள் தான். அப்போ இதை வலிமைப்படுத்திக்கிட தெரிஞ்சுக்கிடணும். வலிமைப்படுத்திக்கிறதுக்கு இந்த மந்திரமெல்லாம் சொல்லியாச்சு. இதை நடைமுறைப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னோன்னா பெரிய சங்கடங்களிலிருந்து விடுபடுவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று கூறி, இதுவும் நல்ல பதிவு தான், பரிசித்து பாருங்கள். நம்முடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து என்ன மோதிரம் இருக்குது, பதினேழு புள்ளி இரநூத்தி ஐம்பது கிராம் அளவில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தாமரை மோதிரம் இருக்கிறது. இதை கையில் போட்டால் பொருளாதாரத்தில் இருக்கிற வீக்னஸ் குறைந்து, இது என்ன சொன்ன அனுசம், தாமரை என்பது அனுசம், அந்த அனுசம் என்பது புதையல் நட்சத்திரம். இதை வாங்கி கையில் போட்டேன். நான் போட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆச்சு. அதன் மூலமாக ஒரு வளர்ச்சியை வந்து பார்த்ததனால் எல்லா மக்களுக்கும் நாம் நம் கையால் செய்து கொடுக்கலாம் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம். நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டு வராங்க. நீங்களும் ஆர்டர் கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய அளவில் தான் அந்த மோதிரத்தோடைய விலை இருக்கும். கண்டிப்பாக வாங்கி போடுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் செல்வச் செழிப்போடு சீரும் சிறப்புமாக வாழ்வதற்கு கண்டிப்பாக அந்த மோதிரம் துணை நிற்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.